இந்த எருமைனால இப்படி தண்ணீர் உள்ள போய் தண்ணீர் உள்ளேயே இருந்துகிட்டு ஐந்து நிமிடங்கள் வரை மூச்சு விடாம நீந்த முடியும். ஆச்சரியமா இருக்குல்ல? சொல்லுறேன் கேளுங்க. இந்தியா மற்றும் தெற்கு கிழக்கு ஆசிய நாடுகள்ல காணப்படுற இந்த எருமை ஆங்கிலத்துல water buffalo அப்படின்னு அழைக்கப்படுது. எருமைகள்ல water buffalo, Cape buffalo, American buffalo அப்படின்னு மூன்று வகைகள் இருக்கு. இதுல இந்த நீர் எருமைகள் சாதாரணமா நீர் அல்லது சேற்றுல இருக்குங்கன்னு நினைப்போம். ஆனா இதுங்கனால நீர்ல நல்லா மூழ்கி நீந்த முடியும். ஐந்து நிமிடம் வரைக்கும் மூச்சை பிடிச்சுக்கிட்டே உள்ளேயே இருக்க முடியும். சுமார் ஆயிரம் கிலோ வரைக்கும் கூட வளரக்கூடிய இந்த எருமைகளுக்கு கால் இப்படி அகலமா பிளவுபட்டிருக்கும். இது சேற்றுல கால் சிக்கிக்காம இருக்க உதவும். இது இன்னும் ரெண்டு வகை எருமைகளா பிரிக்கப்படுது. சதுப்பு நில எருமைகள் மற்றும் ஆற்று எருமைகள். சதுப்பு நில எருமைகள் எப்பவும் சேற்றுல காணப்படுது. ஆற்று எருமைகள் ஆற்று உள்ள நீந்துறத விரும்புதுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.